என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் காணப்படுகிற ஒவ்வொரு பெற்றோர்களும் தாங்கள் பெற்றதான பிள்ளைகளை மிகவும் கண்ணும் கருத்துமாக அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் கரிசனையோடு கூட அவர்களை பாதுகாத்து வளர்ப்பதை நாம் பார்க்கிறோம். காரணம், அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் மீது வைத்ததான அந்த அன்பேதான். அந்த தாயும் தந்தையும் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தமது ஜீவனை நமக்காக தந்தவருமான நம்முடைய இரட்சகர் நம்மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் நாம் இவ்வாறாக பார்க்கிறோம், உன்மேல் என் கண்களை வைப்பேன், உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். உன்னை காப்பவர் உறங்குவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் நமக்கு விரோதமாக வருகிறவன் யார்? கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறதான பொழுது பாலாக்கு ஒரு முறை தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக செயல்பட துணிந்த போது தேவன் தடுத்து நிறுத்தினார். ஒரு முறை மோசேக்கு விரோதமாக அவனுடைய சகோதரன் ஆரோனும் சகோதரி மிரியாமும் பேசினார்கள். அது மோசேக்கே தெரியாது. ஆனால் ஒவ்வொரு நாட்களும் உறங்காமல் கண்ணின் மணியை போல் பாதுகாக்கும் தேவன் மோசேக்காக யுத்தம் செய்வதை நாம் வாசிக்கிறோம். அதே தேவன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சகல விதமான காரியங்களையும் அவர் பாதுகாப்பார். உங்களுக்கு விரோதமாக யார் யார் எழும்பி வருகிறார்களோ சகலர்களையும் எதிர்த்து போராடுகிற ஒரு கர்த்தர், ஒரு வல்லமுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போய்விட வேண்டாம். ஆகையினால எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். அந்த தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவார். நீங்கள் நின்று கொண்டு உங்களை காப்பவர் செய்கிறதான சகல விதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்த்து ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் தேவனை துதிக்கப் போகிறீர்கள், மகிமைப்படுத்த போகிறீர்கள். விசுவாசத்தோடு கூட அவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பாருங்கள். இந்த தேவன் ஒவ்வொரு நாட்களும் உங்களை காக்கிறவராயிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சகல விதமான சத்ருவின் போராட்டத்தில் நின்றும், மனிதர்கள் கொண்டு வருகிற சகல விதமான காரியங்களில் நின்றும், உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா விதமான சக்திகளிலிருந்தும் இந்த தேவன் வல்லமை நிறைந்தவர், மகிமை நிறைந்தவர், மாட்சிமையுடையவர், உங்களை விடுவித்து பாதுகாக்கிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போய்விட வேண்டாம். அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த தேவன் உங்களை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாப்பார், உங்களை வழி நடத்துவார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை என்ற வார்த்தையின்படி அந்த கைவிடாத தேவன் ஒவ்வொரு நாட்களும் உங்களை பாதுகாப்பார். செபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு இருந்த இந்த பரிசுத்த நாளின் காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களை காக்கிறவராய் இருக்கிறீர், வழிநடத்துகிறவராய் இருக்கிறீர், நீர் எங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறீர் அப்பா. தகப்பனை பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். தகப்பன் கண்ணோக்கி பாருங்க. அவர்களுக்கு விரோதமா எழும்புகிற சகல விதமான போராட்டத்திலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் வேதனையிலிருந்தும் தகப்பனை நீர் விடுவித்து தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாப்பீராக, நீர் வழிநடத்துவீராக. நீரே தாயும் தகப்பனுமாக இருந்து ஆலோசனை கர்த்தராய் இருந்து என் தகப்பனை நீங்க பாதுகாத்து வழிநடத்துங்க ராஜா. இந்த கரத்துல யாவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.
மறைவாய் வளர்வதை கவனித்தீரே, அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீ. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீ. நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ.